ஆண்டாள் திருப்பாவை பாடலும் பொருளும் பாடல் எண் இருபத்தி நான்கு அன்று அளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திறல் போற்றி கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாய் எறிந்தாய் களல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றோன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் எம் எம்பாவாய் இதனுடைய பொருள் மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை மூன்று அடிகளால் அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே உன் திருவடிகளுக்கு வணக்கம் இராமாவதாரம் எடுத்தபோது சீதையை மீட்க தெற்கில் உள்ள இலங்கைக்கு சென்று இராவணனை வெற்றி கொண்டவனே உன் வீரத்துக்கு நமஸ்காரம் சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அசுரனை ஒரே உதையில் வீழ்த்தியவனே உன் புகழுக்கு வந்தனம் கன்று வடிவில் வந்த வச்சாச்சுரனை தடியாக கருதி அவனை விழாமர வடிவில் வந்த கபித்தாசுரன் மீது எரிந்து அழித்தவனே உன் கால்களில் அணிந்த வீர கடலுக்கு மங்களம் உண்டாகட்டும் கோவர்த்தனகிரியை குடையாக்கி ஆயர் குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மலையிலிருந்து காத்தவனே உன் இரக்க குணத்துக்கு தலை வணங்குகிறோம் பகைவர்கள் எவ்வளவு பலவான்கள் ஆயினும் அவர்களை உன் கையில் உள்ள வேலால் அளித்தவனே அந்த வேலாயுதத்துக்கு நமஸ்காரம் உன் வீர செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம் எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகிறோம் இதற்குரிய விளக்கம் இந்த பாசுரம் மிக முக்கியமானது இதை தினமும் நாம் பாராயணம் செய்யலாம் இதை போற்றி பாசுரம் என்பர் இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கண்ணன் பாலகனாக இருந்தபோது நிகழ்த்திய வீர செயல்களை அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் இதன் மூலம் அவர்கள் தைரியத்தை வளர்த்து கொள்வார்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்